Welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் நண்டு கிரேவி எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம், நமக்கு என்னென்ன இன்க்ரீடியண்ட்டெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டது நூற்றம்பது சின்ன வெங்காயம். நல்லா தோலை க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைனாக இது போல் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன். மூணாவதாக நான் என்ன எடுத்திருக்கேன்னாக்கா ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டு. ரெண்டு கிலோ நண்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கிலோ நண்டை நான் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு இரும்பு கடாய் நான் வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவு நூற்றம்பது எம்எல் ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா ஹீட்டானதும் கடுகு சேர்த்து வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நறுக்குன சின்ன வெங்காயம் நூற்றம்பதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா செவந்து சாஃப்ட் ஆகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிருச்சு. இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆனால் நமக்கு போதும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஐம்பது கிராம் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை அதோட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம இது போல் சேர்க்கும்போது ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலாவோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். பச்சை ஸ்மெல் போனதும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாயோட தக்காளியை. ஒன்றரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ மசாலாவில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை அதோட சேர்த்துட்டு நல்லா கோட் பண்ணி விட்டுக்கலாம். நண்டோட நல்லா மசாலா நல்லா கோட் ஆகணும். இப்போ மசாலா நல்லா கோட் ஆகிடுச்சு நண்டு கூட. இப்போ நம்ம தேவையான அளவு நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா சுவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிளகா பொடி ரெண்டரை கரண்டி அளவு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் கிரேவியை.
இப்போ கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. முழுமையாக கொதித்ததும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிரேவி சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ரெண்டு கொத்தளவு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பை அணைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய நண்டு கிரேவி சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye bye.